ஐயோ, இவ வேற கூட்டிட்டு போயிட்டாளே, பொண்ணுண்டு வேற. ஐயோ, அக்கா வேற என்ன காணுமே, அக்கா வர சொன்னா இன்னும் காணுமே, மணி ஆக ஆக பயமா இருக்கு வேற. ஐயோ அக்கா எங்க போயிட்ட?
எக்கோ, இன்னைக்கு இந்த கிழவிய ரெண்டுல ஒண்ணு பாக்கணுக்கா. விளக்க மாத்திர அடிச்சு கிழக்கமா துரத்துறனா இல்லையான்னு பாரு. ஆமா ஆமா, அந்த கிழவிக்கு இன்னைக்கு ஒரு முடிவு கட்டணும். இந்த ஊருக்குள்ள இல்ல, இந்த நாட்டுக்குள்ளே அவ இருக்க கூடாது. வாக்கா போய் பாப்போம். ஆமாண்டி, போன தடவை நான் விட்டதே தப்பா போச்சு அந்த கிழவிய.
ஐயோ அக்கா வந்துருச்சு, அக்கா வந்துருச்சு. அக்கா அக்கா ஏன்க்கா இப்படி நேரம்?
டேய், எங்கடா இருக்கா அவ?
அக்கா மொட்டச்சி ரீட்டாவை கூட்டிட்டு அந்த பத்து வீட்டுக்கு போயிட்டாக்கா. போய் ரொம்ப நேரம் ஆச்சுக்கா, எனக்கு ரொம்ப பதட்டமா இருக்குக்கா.
போயிட்டாங்களா? ஏனே நீங்க பாத்துக்கிட்டா இருந்தீங்க, அதுங்க ரெண்டுத்தையும் நிறுத்த வேண்டியதானே?
ஏமா நான் எம்புட்டோ சொல்லிட்டேமா, கேட்காம அந்த பிள்ளைய கூட்டிட்டு போயிட்டாமா.
ஏனே உங்க பொண்டாட்டி ஒரு பொம்பளை தானே, அதுக்கு அறிவு வேணாம், இப்படி நடந்துக்குது. நீங்க தானே சரியில்லை.
என்னம்மா ராதா பண்றது, நான் என்னத்த பண்றது? எம்புட்டோ சொல்லிட்டேன், அப்பையில இருந்து எனக்கு அடங்காம போயிட்டா. இப்ப பார்த்தா இப்படி பண்ணிக்கிட்டு அலைகிறா.
ஏய் விடுறா, நான் பாத்துக்கிறேன். அங்க மருத்துவ வீட்டுக்கு தானே போயிருக்கா, நான் பாத்துக்கிறேன். வாங்கடி போய் ரெண்டுல ஒண்ணு கேட்போம். ஏக்கா, போலீஸ்க்கு பேசாம போன் பண்ணி சொல்லிவிடுவோமா என்ன? போலீஸ் இருக்குடி போலீஸ், அதான் நம்ம இருக்கோம்ல. அடிக்கிற அடியில அந்த கிழவி மண்டே போடுதா இல்லையான்னு பாரு.
நல்ல வேளை அக்கா வந்துருச்சு, அக்கா கூட நம்மளும் போய் பார்ப்போம் என்ன நடக்குது ஏது நடக்குது. முருகா, என் பேர குழந்தைக்கு ஒன்றும் ஆகக்கூடாது, நல்லபடியா ரீட்டாவும் குழந்தையும் நல்லபடியா இருக்கணும்.
ஏண்டி அந்த கிழவி எந்த இதுல இருக்கா எனக்கு தெரியாதுடி. தெரிஞ்சிருந்தா முன்னாடியே இது பண்ணிருப்பேன். ஏக்கா, நான் கேள்விப்பட்டேன், நம்ம ஊர் எல்லையில ஒரு மரத்தடி இருக்குல, வேப்ப மரம், அதுக்கடியில குடிசை போட்டு இருக்காளாம். அங்கேயா இருக்கா? அங்க யாருமே போக மாட்டாங்களே. அதனாலதான் அந்த கிழவிக்கு வசதியா போச்சு, யாரும் போய் பார்க்காதனாலதான். ஆமாண்டி, நானும் அங்கெல்லாம் போறதே கிடையாது. அந்த செல்லாண்டி செத்தான்ல, அதுல இருந்து நானும் போறதே கிடையாது. அந்த மரத்துல தானே தூக்கு போட்டு செத்தான். அட ஆமாக்கா, அவன் செத்ததுல இருந்தா யாரும் அங்க போறதில்ல. இந்த கிழவி மட்டும் அங்க குடிசை போட்டு இருக்கிறா. வா போய் கேப்போம். இன்னைக்கு சும்மா விடக்கூடாது அந்த கிழவி. அந்த கிழவிக்கு எம்பிடி திமிரு இருக்கு. கிழவிய சொல்லி பிரயோஜனம் இல்ல, உன் தம்பி பொண்டாட்டி சொல்லணும்க்கா. அவளும் ஒரு பொம்பளையா, வாடி அவளுக்கும் சேர்த்து 4 அடியை கொடுப்போம். ஐயோ அம்மா, ஐயோ எனக்கு ரொம்ப பயமா இருக்கே. ஐயோ ஏ கிழவி, இவ என்ன ஐயோ அம்மா ஐயோ அம்மான்னு கத்திட்டு இருக்கா? வலி வந்துருச்சா என்ன? குழந்தை பிறக்க போதா என்ன? இருமா இருமா, பாக்குறேமா பாக்குறேமா பாக்குறேன் பாக்குறேன், இரு, வயித்தை தொட்டு பாக்குறேன். ஐயோ எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, என்ன விட்டுருங்க, என்ன விட்டுரு பாட்டி. ஐயோ புள்ள தலை திரும்பவே மாட்டுதே. கசாயம் கொடுத்துட்டு பனிக்கூடம் உடஞ்ச மாதிரி தான் இருக்கு, ஆனா புள்ள தலை திரும்பின மாதிரியே தெரியலையே. ஏ கிழவி, இதை சொல்றதுக்கு உனக்கு நான் காசு தரேன், புள்ள எடுக்க போறியா இல்லையா? செத்த பொறுமா, சுகப்பிரசவம் ஆகணும் தானே உட்கார்ந்துருக்கோம், பாப்போம் இரு, தலை திரும்புதான்னு. எனக்கு என்னமோ தொப்புள் கொடி சுத்தி இருக்குன்னு நினைக்கிறேன், அதான் திரும்ப சிரமப்படுது. பாப்போம் இரு, இன்னொரு கசாயத்தை வேணா செய்யவா?
என்னது இன்னொரு கஷாயமா? கிழவி தயவு செஞ்சு விட்டுரு, இல்லாட்டி நான் உன்னை சும்மாவே விட மாட்டேன். ஏய் வாய மூடி, இவ கத்தி ஊரே கூட்டுருவா போலயே. எவளுக்கும் தெரியாம குழந்தை எடுக்கலாம்னா இவ வேற கத்திக்கிட்டு இருக்கா. வாய மூடி நெட்டச்சி. அடியே மாமியா, உன்னை சும்மாவே விட மாட்டேன். என் குழந்தைக்கு மட்டும் ஏதாச்சுன்னா நானும் பொறுத்து பொறுத்து பாத்துட்டு இருக்கேன். மொட்டச்சி உனக்கு வச்சுக்கிறேன்டி. என்னடி மரியாதை இல்லாம பேசுற? உனக்கு என்ன மரியாதை? நீலாம் ஒரு பொம்பளையா? சீ தூ, நீயும் ஒரு பொம்பளை தானே? குழந்தை பெற்றிருக்கல, நான் உன் பேர குழந்தைய வயித்துல சுமக்கிறேன்னு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? இப்ப கண்டவள்கிட்ட கூட்டிட்டு வந்து என் குழந்தைய கொல்லலான்னு பாக்குற.
இங்க பாருமா, நான் கண்டவளாம் கிடையாது, நானும் மருத்துவச்சி தான். இதுக்கு முன்னாடி எத்தனை பிரசவம் பார்த்திருக்கேன் தெரியுமா?
கிழிச்ச நீ எத்தனை குழந்தைய கொண்டிருக்கன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். சீ, என்ன விடுங்க. கிழவி, இது சுத்தப்பட்டு வராது. நீ வயித்தை கிழிச்சு புள்ள எடுத்துரு. ஐயோ அத்தை, சத்து சும்மா இருக்கீங்களா? ஏன் இப்படி பண்றீங்க? அதெல்லாம் வேணாம் பாட்டி, என்னை விட்டுரு பாட்டி, உன் கையெடுத்து கும்பிடுறேன், என்னை விட்டுரு. ஐயோ வயிறு வேற வலிக்கிற மாதிரி இருக்கு, என்ன ஆஸ்பத்திரியில கொண்டு சேர்த்துருங்களே.
இங்க பாரு கிழவி, நீ யோசிக்கிற ஒவ்வொரு நிமிஷம் நமக்கும் ஆபத்து. பேசாம குழந்தை எடுத்துட்டு இந்த பிரச்சனையை முடிஞ்சிருச்சு. பௌத்த கிழிச்சு எடு. உனக்கு தெரியுமா தெரியாதா? உன்னை நம்பி தானே வந்தேன். இதுல வேற 55,000 கேட்டிருக்க நீ.
எம்மா எம்மா, எனக்கு தெரியாம இல்லம்மா, பௌத்த கிழிச்சா அதுக்கு நிறைய ஆகுமா. புள்ள வேற எப்படி இருக்குன்னு தெரியல, அதான் அவசரப்பட வேணான்னு பாக்குறேன். ஏதாவது ஒரு உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டா என்ன பண்றது?
இங்க பாரு, இந்த விஷயத்துல நம்ம இறங்கிட்டோம். நீயும் கஷாயத்தை கொடுத்துட்டா அவளுக்கும் வலி வந்துருச்சு. இப்ப குழந்தை வரலன்னா பெரிய பிரச்சனை ஆயிடும். தயவு செஞ்சு நீ கிழிச்சு எடுத்துரு, குழந்தைய மட்டும் மாதிரி எப்படியாவது காப்பாத்திரு.
ஐயோ ஐயோ ஐயோ, என் குழந்தை இங்க பாருங்க. உங்க ரெண்டு பேரையும் கையெடுத்து கும்பிடுறேன். நான் இந்த ஊரை விட்டு கூட போயிடுறேன், என்னை விட்டுருங்க.
என் நெட்டச்சி கிழவி, இவளுக்கு முதல்ல மயக்க மருந்து கொடு.
அம்மா கத்தாத, மயக்க மருந்து கொடுத்து நான் எடுத்துடுறேன் குழந்தைய. அங்க ஒரு டப்பால மருந்து வச்சிருக்கேன், அதை எடு. மயக்க மருந்தா? வேணாம் வேணாம், என்ன விட்டுருங்க, வேணாம்.
வாய மூடி இரு கிழவி, எடுத்துட்டு வரேன்.
எம்மா பாப்பா, உனக்கு ஒன்னும் ஆகாது, குழந்தை நல்லபடியா பிறந்துரும், நான் எடுத்துடுறேன், கவலைப்படாத. கிழிச்ச எனக்கு ஏதாவது ஆச்சு உன் உயிரை நான் எடுத்துருவேன்டி கிழவி, தயவு செஞ்சு விட்றி நீ என்ன.
அந்த மருந்து அப்படியே தண்ணியில குழந்தைங்க கொண்டா. ஃபுல்லா போட்டுருவா கிழவி. போட்டுரு போட்டுரு, ஃபுல்லா போட்டுரு. இந்தா கலந்துட்டேன். அவளுக்கு முதல்ல கொடுத்து மயக்க மாட்டேன்.
இங்க பாருங்க, என்ன கொல்ல பாக்காதீங்க, தயவு செஞ்சு. இதை நான் குடிக்க மாட்டேன், குடிக்க மாட்டேன்.
இங்க பாரு பாப்பா, உனக்கு ஒன்னும் ஆகாது. இந்த மருந்தை குடிச்சிட்டேன்னு வச்சுக்கோ, உன் குழந்தைய நான் கிழிச்சு எடுத்துருவேன்.
ஐயோ வேணாம் வேணாம், எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. அத்தை சொல்லுங்க அத்தை, இதெல்லாம் வேணாம் அத்தை, நம்ம ஆஸ்பத்திரி போயிருவோம், விட்டுருங்க விட்டுருங்க.
ஏ கிழவி, அவன் சொல்றதை கேட்டுட்டு இருக்க, முதல்ல வாயை ஊத்து நீ.
குடிக்க மாட்டேன் குடிக்க மாட்டேன்.
குடிச்சிரு குடிச்சிரு குடிச்சிரு, அவ்வளவுதான் அவ்வளவு.
ஐயோ,
அவ்வளவுதான் அவ்வளவுதான், கண்ணை மூடு கண்ணை மூடு.
என்னை விட்டுருங்க, வேணாம், எனக்கு வேணாம், என்னை விட்டுருங்க, என் குழந்தை.
கிழவி மயக்கம் ஆவாளா இல்லையா? அட இருமா, நீ வேற, உடனே மயக்கம் ஆவாளா? இரு, இப்பதானே மருந்து குடிச்சிருக்க. கண்ணை மூடு கண்ணை மூடு.
எனக்கு குழந்தை வேணும், என் குழந்தை, என்னை காப்பாத்துங்க, காப்பாத்துங்க, யாராவது காப்பாத்துங்களே.
ஏ கிழவி, இவ என்ன புலம்பிக்கிட்டே இருக்கா? வாயை மூடுவாளா மாட்டாளா? ஏம்மா ஏம்மா, நான் கொஞ்சம் மயக்க மருந்து தான் கொடுத்துருக்கேன். அவ புலம்ப தான் செய்வா, சரியா? நம்ம கிழிச்சு எடுத்துடுவோம், அவ புலம்பிக்கிட்டே இருக்கட்டும்.
வேணாம் வேணாம்.
கிழவி பத்திரமா செஞ்சிருவேல, என்ன மாட்டி விட்டு போயிட மாட்டியே? அதெல்லாம் செஞ்சிருவேன், இரு, அந்த கத்தி எடு. ஐயோ, இந்த கத்தியை பார்த்தாவே பயமா இருக்கு, பத்திரமா எடுத்துரு. இந்த புடி.
என் குழந்தை காப்பாத்துங்க.
அவ்வளவுதான் அவ்வளவுதான், குழந்தைய 10 நிமிஷத்துல எடுத்துறேன். எடு எடு, சீக்கிரம் எடு.
என்ன காப்பாத்துங்க.
ஏ கிழவி கிழவி கிழவி. ஐயோ கிழவி, இந்த குண்டச்சி எங்க வந்தா? போச்சு போச்சு போச்சு,
காப்பாத்துங்க.
ஐயோ, எவடி அவ விளக்க மாத்தெல்லாம் தூக்கிட்டு வந்திருக்காளுக. அடியே கிழட்டு மூதேவி, என்னடி பண்ணிட்டு இருக்கீங்க நீ? ஏய் கிழவி, உனக்கு முன்னாடி வாங்கினது பத்தலையா?
ஐயோ வலிக்குதே.
ஏ கிழவி, புள்ள தாச்சி புள்ளைய வச்சுட்டு என்னடி பண்ணிட்டு இருக்க? நீ என்ன வைத்தச்சியா? குருட்டு கிழட்டி நாயே. ஏய் ஏய், யாரு நீங்களா? எதுக்கு இங்க வரீங்க? என் மருமகளுக்கு பிரசவ வலி வந்துருச்சு, அதனாலதான் இங்க கூட்டு வந்திருக்கேன். நீங்க வெளியே போங்கடி. எக்கா, இந்த பொம்பளை பத்தியா எப்படி திமிரா பேசுதுன்னு? முதல்ல இந்த கிழவிக்கு வச்சுக்கிட்டு அடுத்து உனக்கு சாத்து சாத்துறோம் இரு. ஏண்டி கிழவி, உனக்கு எத்தனை முறை சொல்லியிருக்கேன் இந்த மாதிரி இந்த ஊருக்குள்ள வேலையை பார்க்காதுன்னு, திருந்த மாட்டியாடி நீ?
ஏ பொன்வண்டு பொன்வண்டு.
ஏ சொட்டமண்ட, இதெல்லாம் ஓ வேலை தானா? நீ தான் உன் அக்கா காரியா அவ கூட்டத்தையும் கூட்டு வந்திருக்கியா? உனக்கு இருக்கியா?
ஏண்டி அந்த புள்ள மாசமா இருக்குடி, எதுவும் ஆகலைன்னா? ஐயோ இந்த கிழவிய பாரு கத்திய வச்சுட்டு நிக்குது, ஏன்டி இப்படி பண்ற?
இரு இரு, முதல்ல அவளை துரத்தி விட்டு உனக்கு இருக்கு. இங்க பாருங்கடி, இது என் குடும்ப விஷயம், இதுல ஏன்டி நீங்க தலையிடுறீங்க? முதல்ல வெளியே போங்கடி. ஐயா, எது உன் குடும்ப விஷயம்? மண்டையில முடி இல்ல, இல்லாட்டி அறுத்து விட்டுருவேன் அறுத்து. புள்ளத்தாச்சி புள்ளைய வந்து எவ்வளோ படுக்க வச்சு வயிற்று கிழிச்சு குழந்தை எடுக்க வர நீ எல்லாம் ஒரு பொம்பளை, இதுல வேற குடும்ப விஷயமா? என்னக்கா பேசிக்கிட்டு இருக்குது? முதல்ல இந்த கிழவிய சாத்துவோம் வா. ஏண்டி கிழட்டு மூதேவி, திருந்த மாட்டியாடி திருந்த மாட்டியாடி? ஐயா ஐயா, விடுறே விடுறே. என்ன விடுறி விடுறி? உனக்கு அறிவு இல்ல? நீ சோத்த திங்கிறியா வேற என்ன திங்கிறியா? கிழவி கிழவி, நீ ஒரு பொம்பளை தானே. ஐயோ காப்பாத்துங்களே காப்பாத்துங்களே, ஐயோ. எக்கா அது மட்டும் போடாது, இந்தாக்கா லதாக்கா நீ போய் ரெண்டு சாத்து சாத்து. ஐயோ ஐயோ, வாயிலே அடிக்கிறாளுகளே. ஐயோ உடுகடி உடுகடி. சாவடி சாவடி, நீ என்னடி பொம்பளை? என்ன பொம்பளை? சாத்து போடுக்கா போடுங்கக்கா, இன்னும் 4 போடு போடுங்கக்கா. கிழவி வாயில போடு, இந்த பக்கத்துல நிக்கிற மொட்டை அதுக்கும் 4 போடு போடுங்க.
அடி ஆத்தே, அடி ஆத்தே, அடிச்சு கொல்றாளுங்களே. ஐயையோ ஐயையோ ஐயோ, வலிக்குதே வலிக்குதே.
அம்மாடி ரீட்டா, ரீட்டா என்னாச்சு? எந்திரிமா, எந்திரி.
என் கிழவி இனிமே இங்க வந்த இந்த ஊர் பக்கம் செவுள் அடிச்சு துரத்தி விட்டுருவேன். ஏதோ வயசானவன்னு பாக்குறேன். முதல்ல எந்திரிச்சு ஓடிரு, இந்த பக்கமே வரக்கூடாது. ஐயோ வரமாட்டேன் வரமாட்டேன் வரமாட்டேன், நான் ஓடிடுறேன். என்ன உடுங்க தாயே உடுங்க. ஏன்க்கா நீ எல்லாம் ஒரு பொம்பளையா? எவ்வளவு ஒருத்திக்கிட்ட இருந்து மருமகளை போட்டு வயித்தை கிழிச்சு புள்ள எடுக்க சொல்ற? ஏ பொன்வண்டே, நீ பண்றது கொஞ்சம் கூட சரியில்லை. அந்த பிள்ளைக்கு ஆத்தா அப்பா இல்லைங்க நீ ஆடுறியா? நான் இருக்கேன்டி. என்னடி நீ இருக்க? நீ என்ன அவளுக்கு ஆத்தாவா? பெத்தாதான் ஆத்தா கிடையாது. உன்ன மாதிரி கொடுமை மாமியாருக்கு நாங்க பாத்துக்கலாம். எக்கா அதுகிட்ட என்னக்கா பேச்சு? அதுக்கு நாலு அடி போடுங்கக்கா.
அம்மா வயிறு வலிக்குது.
எக்கா எக்கா ரீட்டா ஏதோ வழியில தொலைக்குது. அந்த கிழவி என்னத்த கொடுத்துச்சுன்னு தெரியல. ரீட்டா முதல்ல பாருங்கக்கா, எனக்கு ரொம்ப பயமா இருக்குக்கா.
பொன்வண்டு, முதல்ல அவளுக்கு என்ன ஆச்சுன்னு பாக்குறேன், அப்புறம் வச்சுக்கிறேன் உன்னை சும்மாவே விட மாட்டேன். இரு. ரீட்டா ரீட்டா என்னாச்சுமா உனக்கு? என்ன பண்ணுது சொல்லு.
வலிக்குதே.
ஏக்கா அந்த கிழவி ஏதோ மருந்து ஊத்தி இருக்குக்கா. அந்த புள்ளையால பேசவே முடியல. பனிக்கூடம் வேற உடஞ்ச மாதிரி இருக்கே, பாருக்கா கொஞ்சம். ஆமாண்டி, பனிக்கூடம் உடஞ்சிருச்சு. குழந்தை திரும்பிச்சா என்னன்னு தெரியலையே. வா நம்ம டாக்டர்கிட்ட கூட்டு போயிடுவோம். நம்ம வச்சிருந்தா சரிப்பட்டு வராது.
ஆமாக்கா ஆமாக்கா, ஆஸ்பத்திரி தூக்கிட்டு போயிடலாம். நம்ம பாத்துட்டு இருந்தா சரிப்பட்டு வராது.
சரி சரி தூக்குங்க, வாங்க போலாம். இங்க பாரு பொன்வண்டு, இந்த பிள்ளைக்கு முட்டி ஏதாவது ஆச்சு உன்னை சும்மாவே விட மாட்டேன். வாங்கடி தூக்குங்கடி போலாம்.
ஐயோ அம்மா.
ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்ல, வா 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 போலாம், ஆஸ்பத்திரி போயிடலாம். ஒண்ணு இல்ல.
பொன்வண்டு, நான் அவளை கூட்டு ஆஸ்பத்திரி போறேன். நீ வந்தாவா வராட்டி போ. இன்னும் நீ திருந்தனா மனுஷ ஜென்மமே இல்ல.
சீ, நீலாம் ஒரு பொம்பளையா? இங்க இத்தனை விளக்க மாதிரி தொடப்பெல்லாம் எடுத்துட்டு வந்து வேஸ்டா போச்சே. இருந்தாலும் உன்னை ஒரு அடி அடிக்கலன்னா எனக்கு மனசாவாது. உன்னை அடியாத்தே, என்னடி அடிக்கிற? அடியோட விட்டேன்னு சும்மா இரு. வாய மூடு வாய மூடு. நீலாம் ஒரு பொம்பளை. அடி பாவிங்களா, கண்டவளா வந்து அடிக்கிறாளே. ஐயோ ஐயோ.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எபிசோட ஃபுல்லா பாத்தீங்களா ஸ்கிப் பண்ணாம? இன்னைக்கான கேள்வி போயிடலாமா? இன்னைக்கான கேள்வி என்னன்னா, மருத்துவ கிழவி எங்கே குடிசை போட்டதாக பேசிக் கொண்டனர்? மறுபடியும் சொல்றேன், மருத்துவ கிழவி எங்கே குடிசை போட்டதாக பேசிக் கொண்டனர்? எபிசோட ஃபுல்லா பாத்தீங்கன்னா இதுக்கான பதில் தெரியும். பதில உடனே அனுப்புங்க. முதல் 10 பேர் அடுத்த எபிசோட வின்னர் லிஸ்ட்ல வரலாம். பதிலோட சேர்த்து உங்க அழகான பேரையும் அழகான ஊரையும் மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி என்ஜாய் பண்ணுங்க. கமெண்ட் பாக்ஸ்ல உங்க கருத்துக்களையும் தெரிவிக்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நாளைக்கு இன்னொரு வீடியோல பார்க்கலாம். Bye, love you all.